வெள்ளரிக்காய் பாருங்களேன், வெள்ளரிக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் உள்ளவங்க வெள்ளரிக்காய் நிறைய சாப்பிடலாம். வெயில் நேரத்துக்கு ரொம்ப நல்லது வெள்ளரிக்காய். பாருங்கள், வெள்ளரி இது ஒரு சைஸ் காய், இது ஒரு சைஸு காய், இது ஒரு சைஸு காய் பாருங்களேன். இந்த வெள்ளரிக்காய் நாட்டு வெள்ளரிக்காய், இது ரொம்ப நல்லது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் யாருக்குமே, ரொம்ப நல்லது. இந்த வெள்ளரிக்காய் நாட்டு வெள்ளரிக்காய் ரொம்ப நல்லது. சோளம் கிலோ இருபத்தி நாலு ரூபா தான். சோளம் ரொம்ப நல்லது. இருபத்தி நாலு ரூபா தான். ஆனால் இது வந்து இது மாதிரி பச்சையாக நம்ம எடுத்துக்கிறணும். ஸ்வீட் கார்ன் சோளம் வந்து பாருங்கள். வெள்ளரி பழம்.